உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எப்பேற்பட்ட பலன்களை அளிக்கப் போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் நற்குணத்தை தன்னுடைய வாழ்க்கையில் தான் மட்டும் அடையிறதல்லாமல் தன்னை சார்ந்தவங்களையும் போய் சேரணும்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் ஒரு தவறு செய்தவனை கூட உங்களோ உங்கள் கிட்டே வந்து பேசும்போது அவருக்கு அவங்கக்கிட்ட நீங்கள் பேசக்கூடிய பேச்சால் அவங்க மனம் மாறி திருந்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயலும் இருக்கும் எதுலேயும் நேர்மையும் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டும் தன்னுடைய வாழ்க்கையில் தான் வளர்ந்து மற்றவங்களை வளர வைக்கணுன்ற எண்ணமும் உங்களுக்கு எப்போவுமே உண்டு அப்பேற்பட்ட நற்குணம் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் மற்றவங்களுக்காக இறங்கி செய்த நல்ல விஷயங்களால் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிங்க இதனால் உங்களோட இருந்தவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க நீங்கள் கஷ்டப்பட்டீங்க தேவையில்லாத இழப்புகளையும் மன உளைச்சல்களையும் சந்தித்து இன்னைக்கு மேலா கடனுக்கு ஆளானவங்க எத்தனையோ பேர் தன் குடும்பத்தை சார்ந்தவங்க தன்னோட பிறந்தவங்களுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு வெறுங்கையோட வீதியில் நிற்கிறவங்க எத்தனையோ பேர் ஆக மொத்தத்தில் தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நல்லதை செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க நீங்கள் தான் அப்பேற்பட்ட நிலையில இருந்து மீண்டும் ரியன்ட்ரி கொடுக்கணும் பெரிய இலக்கை சாதிக்கணும் ஒரு நல்ல வளர்ச்சி அடையணுன்ற எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு அந்த வைராகியத்துக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு கிரகங்களுடைய அமைவுகளால் நமக்கு ஒரு நல்ல நேரம் கூடி வந்தால் போதும் அதை சரியாக பயன்படுத்தி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையலான்ற அந்த எண்ணம் அந்த எண்ணத்திற்குரிய வழிகள் கிடைக்குமா பிறக்குமா நினைச்சிங்க இல்லையா அது இப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது ஏன்னா உங்களது வாழ்க்கையில் குறிப்பாக சொல்லணுன்னா கடந்த காலகட்டங்களில் ஆறாம் வீட்டில் இருந்த குரு பகவானால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க நிறைய எதிர்ப்பு போட்டி பொறாமைகளை கடந்து வந்தீங்க உங்களோட இருந்துட்டு அந்த பக்கம் போய் உங்களையே சூழ்ச்சிகளால் டவுன் பண்ணணும்னு நினச்சவங்களையும் சந்திச்சிட்டீங்க ஏன் வாழ்க்கையில் எதிரி இவங்க தான் துரோகின்னு நினச்சும் கூட அவங்க உங்களை தேடி வரும்போது நல்லது செய்கிற மனசு உங்களுக்கு உண்டு ஆனால் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் செய்த நல்லது அனுபவிச்சு உங்களுக்கு எதிரில் நின்று உங்களுக்கு துரோகம் செய்ய அவங்க யோசிக்கவே இல்லை இதெல்லாம் நினைக்கும் போது நல்லது செய்கிறது தப்பான்ற அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க இதில் தொழில் வேலை சார்ந்த ரீதியில் உங்களோட இருந்துட்டு உங்களுடைய நெளிவு சுழிவுகளை கற்றுக்கிட்டு உங்களுக்கு எதிரில் போய் தொழிலை ஆரம்பித்தவங்களும் இருக்காங்க இதனுடைய இலக்கை மீண்டும் ரியன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பு அதற்குரிய ஒரு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு பெரிய லெவலில் தொழில் ரீதியில் வளர்ச்சி கொடுக்க போகுது தொழில் ரீதியில் இருந்து சிக்கல்கள் தீரப்போகுது அதில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விளக்கப் போகுது மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது அதுலேயும் கிரகங்களுடைய அமைவுகளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க உங்களுடைய ராசினுடைய அதிபதியும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி பிள்ள சாராம் வீட்டிற்கு அதிபதி சுக்ரனும் பரிமாற்ற யோகத்தில் இருக்காங்க அந்தஸ்து மரியாதைக்குரிய இடத்துல ஐந்து கிரகங்கள் சேருது அது ஒருத்தருடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட இடம் அப்போ ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு உங்களுக்கு கை கொடுக்கும் ரொம்ப நாளாக பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்புகள் கை கொடுக்கும் வாங்கிய பூமியில நிறைய பிரச்சனைகள் இதனால நிறைய பிரச்சனைகளும் வழக்கு சார்ந்த சிக்கல்களையும் சந்திச்சிட்ருக்கேன்னு நினச்சி ரொம்ப நாளாக தீராத பிரச்சனையில் வந்தவங்களுக்கு இப்போ இது தீரக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கும் இது எப்போது உருவாக்குதுன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை உருவாக்குது இது மாபெரும் ஒரு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த கிரகங்களுடைய அமைவுகளால் உண்டாகும் நீங்கள் அதற்குரிய வாய்ப்புகள் எது கிடைச்சாலும் பயன்படுத்த பாருங்கள் அதுலையும் உங்களுக்கு குரு பகவான் சத்ரு ஆறாம் வீட்டில இருக்கார் எதிரிய வெல்லக்கூடிய ஒரு நேரம் அதுலயும் ரொம்ப நாளா நாம் ஒரு தொழில் செய்யணும் வேலையில் இருக்கக்கூடிய இருந்து மீண்டும் வெளியில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சிப் பாதையில் அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் வேலை தொழில் ரீதியில் ஒரு நல்ல திருப்பங்கள் கிடைச்சிடும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கு எல்லாமே சிலருக்கு வாய்ப்புகள் அமையும் அதற்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சில முயற்சிகளும் மற்றவங்களுடைய பார்வங்க மேலே விலக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இதில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் பிறக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது அதுலேயும் ஷார்ட்டாக சொல்லணுன்னா இத்தனை நாள் உங்களால் மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க இதற்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க அதற்குரிய காலமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது அதுலேயும் தனுசு ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக சொல்லணுன்னா சனி பயிற்சி ராகு கேது பயிற்சி அதுலேயும் ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கப்போ அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு மாபெரும் மாற்றங்களை அளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அதுலேயும் வெளிநாடு வாய்ப்புகள் ரொம்ப நாளாக முடிவெடுத்து முயற்சி எடுத்து தளப்பட்டுக்கிட்டே இருக்குதுன்னு நினச்சவங்களுக்கு அந்த வெளிநாடு வாய்ப்பும் கை கூடி வரும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சுபகாரியம் சுப விஷயங்களும் கைக்கூடி வரும் அதற்குரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும் இதில் உங்களது வாழ்க்கையில் நீங்க கஷ்டப்பட்டு படித்து மெடிக்கல் சார்ந்தோ அரசு உத்தியோகம் சார்ந்தோ ரிஸ்க் எடுத்து ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க் மிஸ் என்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய முயற்சிகள் கை கொடுக்கும் அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு கை கொடுக்கும் திருமணம் மணவர வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி கடைசி நேரத்தில் நின்றவங்களுக்கு திருமணம் முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது அதுலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த அந்த நற்பலன்களுக்கு நீங்கள் செய்த நல்லதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரிசல்ட் கிடைக்கிற காலமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது மூவ் பண்ணுங்கள் முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அதற்குரிய மருத்துவ சிகிச்சைகள் பெறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது ஏன்னா தனுசு ராசி நரம்பு ஜவ்வு இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய உங்களுக்கு சூழ்ந்து நின்று இருக்கும் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது உடன் பிறந்தவங்களால் சில சலிப்பு சங்கடங்களும் அதுவும் ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் மேற்கொண்டு இந்த ஐந்து கிரகங்களில் குறிப்பாக புதன் பகவானும் ஏழாம் பாவாதிபதி புதனும் பத்தாம் பாவாதிபதி புதனும் உங்களுக்கு அந்த நாலாம் பாவத்தில் தான் கேந்திரஸ்தானத்தில் தான் வந்து நிற்கிறாங்க அந்த கேந்திர பலம் பெறும் பொழுது அந்த இடத்துல சுக்கரன் உச்சம் பெறும் பெறும் பொழுது அது மாணவிகா யோகமாக மாறும் அப்போ இந்த அமைவுகளில் என்னென்ன நடக்க போகுதுன்னா அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு பெருகும் வண்டி வாகனங்கள் சார்ந்த வாய்ப்புகள் அமைக்கக்கூடிய காலமா இது இருக்கும் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் அதுலேயும் அரசியல் மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒருவேளை சினிஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொடுத்துருவீங்க அரசியல் துறையில் இருக்கிறவங்க பெரிய லெவலில் ஒரு திருப்பங்கள் திடீர் வாய்ப்புகள் உங்கள் வீட்டு கதவை தட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடும் புது முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அழிச்சிடும் இதில் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி ஒரு நல்ல பாசபந்தங்கள் பெருக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது குறிப்பாக சொல்லணும்னா விரும்பியவங்க பிடிச்சவங்க ரொம்ப நாளாக ஒன்றா இருந்தவங்க இன்னைக்கு உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சில சூழல்கள் எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து அதாவது ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் திருமணமாகி கொஞ்ச நாள் தான் ஆச்சுங்க காரணமே இல்லாமல் டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சாச்சு இதிலிருந்து மீண்டும் வெளியில் வர முடியுமா இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் பிறக்க போகுது குறிப்பாக தனுசு ராசி என்பர்கள் பெண்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க நம்பி ஏமாறக்கூடிய நிலைமைகள் இந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ்ந் வாழ்கிறத விட மற்றவங்களுக்காக வாழக்கூடிய நிலைமைக்கு நீங்கள் ஆளாயிட்டீங்க அதை சரி செய்யணும் தனக்கு நடக்கக்கூடிய வாழ்க்கை துணையினால் வரக்கூடிய அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் வரணும் இதை சரி பண்ணணும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை ஏதோ ஒரு விதத்தில் சரி பண்ணணுன்ற முழு முயற்சியில் ஈடுபட்ட உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது நீண்ட நாள் கனவு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பும் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது மொத்தத்தில் பிள்ளைகளால் ஒரு மனநிறைவு அடைவீங்க பெற்ற தாய் தந்தையினுடைய ரீதியில் ஒரு மன ரீதியில் அவங்களுடைய மனசை திருப்திப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்புகள் பிறக்கும் மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையப் போகுது குறிப்பாக அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய மேன்மைகளும் பிறக்கும் நீங்கள் எந்த துறையிலிருந்து எதை எடுத்து செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும் புதுசாக ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் நினைச்சா கூட இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும் மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது மேற்கொண்டு தனுசுராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில தன்னுடைய ஜனன ஜாதகம் ரொம்ப முக்கியம் அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் அவசியம் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம் இந்த பரல்கள் உங்களுக்கு கை கொடுத்தாலே போதும் ஒருவேளை ஒரு நாளுக்கு மேலஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும் உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க அது ஆகச்சிறந்ததாக இருக்கும் அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை இந்த கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்திங்கன்னா பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவிங்க முன்பதிவு செய்து உங்களுடைய சின்ன ஜாதகத்தை பார்த்துக்குங்க மேற்கொண்டு தனுசு ராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்